தமிழ்நாடு முழுக்க தமிழர்களுடைய தொல்லியல் அகழாய்வை மட்டுமே மையப்படுத்தி, அதுவும் குறிப்பாக கீழடி அகழாய்வை மட்டுமே மையப்படுத்தி பேசுபொருள் ஆக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கீழடிதான் தமிழர்களுடைய தொல்லியலை முதன் முதலாக நமக்கு அறிவித்தது போலவும், கீழடியோடு தமிழர்களுடைய தொன்மை வரலாறு அதற்குள் உள்ளடங்கி போவதாகவும் திரும்ப திரும்ப இந்த கீழடி அகழாய்வை மையப்படுத்தி மட்டும்தான் தற்போது தமிழ்நாடெங்கும் பல்வேறு விதமான பரப்புரைகளும் பல்வேறு விதமான கருத்தாக்கங்களும் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, கீழடியோடு தமிழருடைய தொன்மையை அடக்கிக் கொள்வது அல்லது சுருக்கிக் கொள்வதற்கான ஒரு தோற்றத்தை அவர்கள் திரும்ப திரும்ப ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இன்னொன்று, தமிழருடைய தொன்மை அடையாளத்தை, வரலாற்றை, பண்பாட்டை நாங்கள் தான் கண்டுபிடித்தோம் என்பதை நமக்கு அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று வரலாற்றை சுருக்குவது, இன்னொன்று இந்த வரலாற்றை நான் தான் கண்டுபிடித்து தந்தேன் என்பதை போல சொல்லுவது. அதுதான் இங்கு தமிழ் சூழலில் இங்கு அறிவுலக தரப்பினரால் முன்வைத்து செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இதை தாண்டி தமிழ்நாட்டில் தடுக்கி விழக்கூடிய இடங்களெல்லாம் தொல்லியலுக்கான தொன்மைக்கான அடையாளங்கள் அத்தனை கூறுகள் நிரம்பி கிடக்கின்றன. அதே போல இவர்கள் மட்டும்தான் இங்கு தமிழருடைய வரலாற்றை, தமிழருடைய பண்பாட்டை, தமிழருடைய கல்வியை, தமிழருடைய அறிவை தந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு தோற்றத்தை இனியும் இந்த சமூகம் நம்ப போவதில்லை, ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஏனென்று சொன்னால், கீழடியை தாண்டி இன்றைக்கு பல்வேறு இடங்களில் அகழாய்வுகள் நடந்திருக்கின்றன, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, இன்னும் நடக்கத்தான் போகிறது. ஏனென்றால் தமிழருடைய பண்பாட்டு வழக்கமே புதைக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம், ஒரு நிலப்பரப்பு. இந்திய வரலாறு முழுக்க இரண்டு விதமான பண்பாடுகளைத்தான் கொண்டிருப்பதாக வரலாற்று ஆய்வாளர்களும் தொல்லியல் ஆய்வாளர்களும் நமக்கு எடுத்துரைத்து சொல்லியிருக்கிறார்கள். ஒன்று, நெருப்பு சார்ந்த பண்பாடு, இன்னொன்று நீர் சார்ந்த பண்பாடு. தமிழ்நாடு முழுக்க எங்கு பார்த்தாலும் தமிழருடைய பண்பாட்டு அடையாளங்களும் தொல்லியல் அடையாளங்களும் வரலாற்று அடையாளங்களும் பல்வேறு விதமான அகழாய்வு பொருட்களும் நினைவு சின்னங்களும் நமக்கு அதிகப்படியான அளவுக்கு கிடைத்துக் கொண்டிருப்பதற்கான அடிப்படை காரணம் இங்கு தமிழருடைய பண்பாடு நீர் சார்ந்தும் நிலம் சார்ந்துமான ஒரு பண்பாடு. ஏன் என்று சொன்னால் நாடோடிகளாகவும் அலைகுடிகளாகவும் அலைந்து திரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் தங்களுடைய தடயங்களை புதைக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை அவர்கள் கொண்டிருக்கவில்லை. அவர்கள் அவருடைய இப்ப யாராவது இறந்து போனாங்க அப்படின்னா அவர்கள் எரித்து விட்டு அந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு வந்து போய்கிட்டே வந்து இருப்பாங்க. அதனாலதான் இன்றைக்கு ஆரியருடைய பண்பாடு என்பது நெருப்பு சார்ந்ததாகவும் தமிழருடைய பண்பாடு என்பது நீர் சார்ந்ததாகவும் நிலம் சார்ந்ததாகவும் இருப்பதற்கான அடிப்படை காரணமே இதுதான். இந்த நீர் தான் தமிழருடைய அலைகுடி வாழ்க்கையிலிருந்து, நாடோடி வாழ்க்கையிலிருந்து, காட்டுமிராண்டி வாழ்க்கையிலிருந்து நிலையாக வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கை சூழலை இந்த நீர் தான் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த மழை நீர் தான் ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த மழை நீரை சேகரிக்கவும் சேமிக்கவும் அதை பாதுகாக்கவும் அதை பகிர்ந்தளிக்கவுமான ஒரு பண்பாட்டை வாழ்வியல் நெறிமுறைகளாக கொண்டிருப்பதனால் இந்த நிலத்தை நீர் மூலமாக வாழ்வதற்கு உகந்த நிலமாக இங்கு இருக்கக்கூடிய சமூகங்கள் தங்களுடைய உணவு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வேளாண்மை செய்வதற்குரிய நிலமாக அவர்கள் மாற்றுவதற்கு இந்த நீர்தான், குறிப்பாக மழை நீர்தான் அடிப்படை ஆதாரமாக இருந்திருக்கிறது. அதனாலதான் நம்முடைய எல்லா விதமான பண்பாட்டு நடத்தைகளும் நீர் சார்ந்தும் நிலம் சார்ந்தும் இருப்பதற்கான அடிப்படை காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது அண்மையில் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆடி பதினெட்டு அப்படிங்கறத நம்ம வந்து வந்திருக்கோம். அந்த நாள் பெரும்பாலும் அந்த ஆடி பதினெட்டு அன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களும், பெருவாரியான தமிழர்களும் ஆற்று நிலைகளுக்கும் நீர்நிலைகளுக்கும் சென்று வரக்கூடிய ஒரு வழக்கத்தை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் காலம் காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் ஆத்துக்கு போறாங்க, ஏன் குளத்துக்கு போறாங்க, ஏன் கண்மாய்க்கு போறாங்க, ஏன் நீர்நிலைகளுக்கு வந்து போறாங்க அப்படிங்கிறத நாம தோண்டி துருவி நாம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அங்கு நீரை வரவேற்கக்கூடிய, நீரை அறுவடை செய்யக்கூடிய ஒரு பண்பாட்டு நிகழ்வை பதினெட்டு தொழில் குலங்கள் சேர்ந்து அதை செய்திருக்கிறது. அதுதான் ஆடி பதினெட்டு என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கம்.
இன்றைக்கும் தமிழ் இலக்கியங்களிலே பதினெண் மேல் கணக்கு, பதினெண் கீழ்கணக்கு, பதினெட்டு படிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பதினெட்டு என்கிற ஒரு எண் திரும்ப திரும்ப வருவதற்கான காரணம் என்பது தமிழ் சமூகத்தில் பதினெட்டு தொழில் சார்ந்த வேளாண்மை சமூகங்கள், வேளாண்மை அந்த தொழில் குலங்கள் இங்கு எல்லாமே வந்து சேர்ந்து கூடி ஒன்றாக உற்பத்தியிலும் உழைப்பிலும் அவர்கள் ஈடுபட்டார்கள். அந்த உழைப்பிலும் உற்பத்தியிலும் ஈடுபடுகிற பொழுது வேளாண்மைக்கு உகந்த அந்த நீரை, அந்த ஆடி மாதத்திலே வரக்கூடிய ஆற்று வெள்ளத்திலே கரை புரண்டு வரக்கூடிய அந்த நீரை சேமிப்பது எப்படி, எந்த குளத்துக்கு எப்படி திருப்புறது, எந்த கம்மாய்க்கு எவ்வளவு தண்ணீரை கொண்டு போவது, எந்த ஓடையில கொண்டு போவது, எந்த கால்வாயில கொண்டு போவது, இதை யாராரு இதை மேற்பார்வை செய்வது, இதை யாராரு பகிர்ந்தளிப்பது அப்படிங்கிற எல்லாத்தையும் எல்லா சமூகங்களும் சேர்ந்து நீரை அவர்கள் வரவேற்றார்கள். நான் அடிக்கடி இந்த நீரை வரவேற்றிருக்கக்கூடிய இந்த நீர் சார்ந்த பண்பாட்டை கூட நான் நீர் அறுவடை பண்பாடு என்று தனியே ஒரு கட்டுரை வந்து இருக்கிறேன். எப்படி பயிர்களை அறுவடை செய்கிறோமோ, வேளாண் பொருட்களை நாம் அறுவடை செய்கிறோமோ, அதுபோல நீரை அறுவடை செய்யக்கூடிய ஒரு வழக்கத்தை நாம் பண்பாட்டு மரபாக நாம் கை கொண்டிருக்கிறோம். நம்ம என்ன எதுக்கு ஏதுக்குன்னு தெரியாமையே நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளையும் நம்முடைய பண்பாடு இருக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்வது, நம்மிடம் ஒரு வளமையான செழுமையான பாரம்பரியமிக்க ஒரு பண்பாட்டு மரபுக்கு சொந்தக்காரர்கள். அந்த பண்பாட்டு மரபை வளப்படுத்தியதில், செழுமைப்படுத்தியதில் நிலத்திற்கும் நீருக்கும் மிக மிக முக்கியமான பங்கு இருக்கிறது. இப்ப காலையிலிருந்து நம்ம வந்து பார்த்தோம், அம்மா கூட வந்து இசை குறித்து அம்மா கலைவாணி அம்மா வந்து பேசினாங்க, எல்லா சொல்லும் இசை குறித்தனவே. அதே போல காலையில நம்ம பேசும்போது எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே, எல்லா சொல்லும் இசை குறித்தனவே என்பதை போல தமிழர்களுடைய ஒவ்வொரு அசைவுக்கு பின்னாலும் ஒவ்வொரு அசைவுக்கு பின்னாலும் பண்பாட்டு தொன்மை அப்படிங்கிறது புதஞ்சிருக்குது, மறைஞ்சிருக்குது. ஒரு ரொம்ப எளிமையான ஒரு எடுத்துக்காட்டு, நம்மள்கிட்ட நாம அணிந்திருக்கக்கூடிய நம்முடைய சட்டை, நம்ம போட்டிருக்கக்கூடிய உடை, இந்த அரங்கத்திலே நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அரங்கத்தில் நாம ஆண்களும் பெண்களுமாக நாம் உடை அணிந்திருக்கிறோம். இந்த உடை அணிந்திருக்கக்கூடிய இந்த தோற்றத்தை பாருங்கள், மற்றவருடைய அந்த சட்டையை அந்த உடையை வந்து பாருங்கள். நாம் அணிந்திருக்கக்கூடிய இந்த உடைகள்ல பெரும்பாலும் பெரும்பாலும் விதிவிலக்காக ஒரு சிலர் வந்து வேற மாதிரி வந்து உடை உடுத்திருக்கலாம். ஆனா பெரும்பாலும் நூத்துக்கு தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேல ஆண்கள் அனைவருமே ஒன்று அந்த பிளைன் ஷர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படியே வந்து எல்லாமே வந்து போட்டிருப்பாங்க, அல்லது கோடு போட்ட சட்டை போட்டிருப்பாங்க, அல்லது கட்டம் போட்ட சட்டை போட்டிருப்பாங்க. ஆண்கள் அனைவருமே கோடு போட்ட சட்டை போட்டதுக்கு பின்னாலையும் கட்டம் போட்டு போட்டிருக்கக்கூடிய சட்டைக்கு பின்னாலையும் ஒரு பண்பாட்டு தொன்மை அப்படிங்கிறது மறைஞ்சிருக்குது. அதே போல பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய அவருடைய உடைகளில் பெரும்பாலும் செடிகளும் கொடிகளும் பூக்களும் பூச்சிகளும் விலங்குகளும் தான் வந்து இருக்கும். இதற்கு பின்னால நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் பெரும்பாலும் அவர்கள் வயலோடு வயல் வரப்பு வெட்டுக்கிறாங்க, உழுகுறாங்க. உழுகும் போது அந்த சால் பிடிச்சு வந்து உழுகும் போது கோடு கோடா வந்து உழுதுட்டு போறாங்க பாருங்க. அதே போல பார் போடுதுன்னு சொல்லுவாங்க, பாத்தி போடுதல்னு சொல்லுவாங்க. பாத்தி போடும் போது கட்டம் கட்டமா வந்து பாத்தி கட்டுறாங்கல்ல, இந்த கட்டம் கட்டமா பாத்தி கட்டக்கூடியது, அந்த உழுகும் போது வந்து கோடு போடக்கூடியது, அந்த அழகியல் உணர்வு அப்படிங்கிறது இவன் உடுத்தக்கூடிய உடையிலும் வந்திருக்கிறது. அதே போல விதைப்பது, காய்கறிகளை அறுவடை செய்வது, பூக்களை பறிப்பது, இப்படி விதைகளோடும் வித்துக்களோடும் செடிகளோடும் கொடிகளோடும் அந்த விலங்குகளோடும் அந்த தாவரங்களோடும் நெருக்கமான ஒரு உறவு கொண்டிருப்பதனால பெண்களுடைய உடை வழக்கமும் சரி, அவர்களுடைய ஆடை அணிகலன்களும் சரி, எல்லாமே இந்த நிலத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒன்றாகத்தான் வந்து இருக்க முடியும். இப்ப மேடையில கொஞ்ச நாளைக்கு முன்ன, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால மல்லர் கம்பம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி வந்து நடத்தினாங்க. மிக சிறப்பான நிகழ்ச்சி. நான் உண்மையிலே வந்து பார்த்து வியந்து போனேன். ஏன்னா எல்லா பேருமே அந்த நிகழ்ச்சியை, அந்த நிகழ்த்துதலை ஒரு மரத்திலே ஒரு கம்பத்திலே ஏறுவதாகத்தான் நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீங்க. அதுல அந்த வீரர்களுடைய சாகசம்தான் இருப்பதாக நீங்கள் நினைத்திருப்பீர்கள். ஆனால் நீங்க நுட்பமா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மரம் என்பது ஒரு மரம் இருக்கு, ஒரு வனத்துல ஒரு காட்டுல ஒரு ஊர்ல ஏகப்பட்ட மரங்கள் இருக்கும். இந்த மரம் சார்ந்த வனங்களில், மரம் சார்ந்த காடுகளில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் அல்லது இந்த நிலத்துல எத்தனை பறவைகள் இருக்குதோ, எத்தனை பூச்சிகள் இருக்குதோ, எத்தனை விலங்குகள் இருக்குதோ, அத்தனை விலங்குகள், பறவைகள், பூச்சிகளுடைய செயல்பாடுகளைத்தான் ஒரு போலச் செய்தலாக அந்த கம்பத்திலே அவர்கள் வந்து நிறுத்தினாங்க. ரொம்ப கூர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும், ஒரு வௌவால் தொங்குவதை போல தொங்குவாங்க, ஒரு குரங்கு தொங்குவதை போல தொங்குவாங்க, ஒரு பறவை வந்து அதில் அமர்ந்திருப்பதை போல வந்து அமர்ந்திருப்பாங்க. எத்தனை ஜீவராசிகள் இருக்கிறதோ அத்தனை ஜீவராசிகளையும் இவன் கண்கொண்டு பார்த்தான். அதை போல இவன் செய்து பார்க்க வேண்டும் என்று நினைத்தான். அதை ஒரு கலை வடிவமாக நம் முன்னே நிகழ்த்தி கொண்டிருக்கிறான். யோசிச்சு பாருங்க, இந்த மல்லர் கம்பம் அப்படிங்கிற இந்த கலை வடிவம் அப்படிங்கிறது பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக மனிதன் காடுகளில் வனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது அவன் விலங்குகளையும் இந்த ஜீவராசிகளையும் பார்த்து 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 அதை போல இவன் செய்து பார்த்து செய்து பார்த்து இவன் வந்து ஒரு கலை வடிவத்தை அவன் வந்து உருவாக்குகிறான். கவிஞர் அறிவுமதி கூட ஒரு நிகழ்த்து வடிவத்தை பற்றி சொல்லுகிற பொழுது, இன்றைக்கு ஆடப்படக்கூடிய இந்த ஒயிலாட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த கலை வடிவம் கூட நமக்கு தெரியும். அந்த கையில வந்து அப்படி துணியை வச்சுக்கிட்டு இப்படி வந்து குனிவாங்க, அல்லது திருப்பி வந்து இப்படி வந்து குனிஞ்சு இப்படி வந்து கையை கொண்டு போவாங்க. வேற ஒண்ணும் கிடையாது. ஒயிலாட்டம் முழுக்க வேளாண்மை செய்யக்கூடிய ஒரு தொழிலை போல செய்யக்கூடிய ஒரு சடங்காகத்தான் அது வந்து நிகழ்ந்து கொண்டிருக்கும். நடுவது, அதை அறுப்பது, திருப்பி வந்து அதை கதிர் அடிப்பது, அதை மறுபடியும் படப்புல வந்து கொண்டு போய் போடுவது, மறுபடியும் வந்து தூற்றுவது, மறுபடியும் வந்து குமிப்பது, இப்படி வேளாண்மை சார்ந்த அத்தனை நிகழ்வுகளையும் தங்களுடைய கலை வடிவங்களில் பண்பாட்டு வடிவங்களில் அவர்கள் செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். அதே போல இன்றைக்கும் பல்வேறு விதமான நமக்கு சடங்குகள் இருக்குது. நமக்கு ஊர்ப்புறங்கள்ல பல்வேறு விதமான சடங்குகள் வந்து இருக்கும். குறிப்பா எல்லா விதமான சடங்குகளும், இப்ப குறிப்பா இறப்பு சடங்கு அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த இறப்பு சடங்கு கூட ஏதோ வந்து சடங்கு அப்படின்னு சொல்லி எல்லா பேருமே வந்து கடந்து போயிடுவாங்க. நுட்பமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு சடங்குக்கு பின்னாலையும் ஒரு பண்பாட்டு பின்புலம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அந்த கடைசியா அந்த இறந்து போனவங்களை தூக்கிட்டு போறதுக்கு முன்னால வகுசி வாங்குறது அப்படிங்கிற ஒரு சடங்கு ஒண்ணு இருக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? வகுசி வாங்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. வகுசி வாங்குறது அப்படின்னா வந்து வகுசீர் வாங்குதல் அப்படின்னு வந்து அர்த்தம். நீங்க வந்து நீர்மாலை வந்து எடுத்துட்டு வருவாங்க. அந்த இறந்து போனவங்களுடைய அந்த பிள்ளைகள், அந்த பங்காளிங்கெல்லாம் வந்து நீர்மாலை வந்து எடுத்துட்டு வரும்போது அந்த சுத்தி வந்து வந்துகிட்டு இருக்கும்போது அந்த அந்த இறந்து போனவரை வந்து சாத்தி வச்சுட்டு அந்த உடலை வந்து வச்சுக்கிட்டு அந்த மகனும் மருமகளும் சேர்ந்து மடி விரிச்சு ஒன்று வாங்குவாங்க. அப்படி வாங்குறதுக்கு பேர் தான் வகுசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன வாங்குவாங்க அப்படின்னா, சாணியில நவதானியங்கள் இருக்கு பாருங்க. நவதானியங்கள் இருக்கிறத அந்த சாணியில வந்து அவங்க வந்து உருட்டி உருட்டி, இந்தப்பா இவர் வந்து இறந்து போயிட்டாரு, இனிமேல் வந்து உங்களை சந்திக்க போறதில்ல, இதுதான் வந்து கடைசி சந்திப்பு, இந்த இவர் கொடுக்கக்கூடிய ஒரு சீர் சீதனம் அப்படிங்கிறது இதுதான் அப்படிங்கிறத மருமக முந்தானியை வந்து விரிச்சு வாங்குவாங்க. அது வேற ஒண்ணும் கிடையாது, அவர் கையளித்து விட்டு போகக்கூடிய விதைகள் தான் நமக்கு வழங்கப்படக்கூடிய அந்த வகுசீர் அப்படிங்கிறது. விதைகள்.
நான் பெருசா வந்து வேற எதையும் நான் சொத்து சுகத்தை நான் வந்து விட்டுட்டு போறேனோ இல்லையோ, ஆனா இந்த விதைகளை வைத்துக் கொண்டு நீ பிழைச்சுக்கோ, நீ குடும்பம் நடத்திக்க அப்படிங்கிறதா. அந்த விதையை கொண்டு வந்து அந்த வகுசியை கொண்டு வந்து அந்த செவுத்துல வச்சிருப்பாங்க. மறுபடியும் வந்து அந்த எட்டாம் நாள் பதினாறு நாள் வந்து கழிச்சு அவங்க வந்து அதை வந்து எடுத்து வந்து திருப்பி வந்து ஒரு நீர்நிலைகள்ல கம்மாயிலேயோ அல்லது வந்து குளத்திலேயோ கிணத்துலயோ வந்து அதை கொண்டு போய் வந்து போடுவாங்க. எல்லாமே நாம் சடங்கு சம்பிரதாயம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் பேராசிரியர் தோ பரமசிவன் அவர்கள் சொல்வதை போல, அறிஞர் மாசோ விக்டரையா சொல்வதை போல, ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் ஒரு பண்பாடு மறைந்திருக்கிறது. ஒவ்வொரு சொல்லுக்கு பின்னாலும் ஒரு பண்பாடு அப்படிங்கிறது மறைந்திருக்கிறது. கடைசியாக இறுதியாக ஒரு சொல்லுக்கு பின்னால ஒரு வரலாறு இருக்குது, ஒரு பண்பாடு இருக்குது, ஒரு தொன்மை இருக்கு அப்படிங்கிறதுக்கு கீழடி என்கிற ஒரு சொல்லே நமக்கு மிக முக்கியமான ஒரு சான்று. ஒரு காலம், ஒரு காலம், ஒரு வரலாறு, ஒரு தொன்மை, ஒரு அடையாளம், ஒரு இனம் மண்ணுக்கு கீழே, மண்ணுக்கு கீழே ஒரு காலம், ஒரு வரலாறு, ஒரு அடையாளம், ஒரு இனம் மண்ணுக்கு கீழே, மண்ணுக்கு அடியிலே புதைந்திருக்கிறது அப்படிங்கிறத நாலாயிரம் ஆண்டுகளா அந்த சொல், மூன்றெழுத்து சொல் கீழடி அப்படிங்கிற அந்த சொல் தன்னை தக்க வச்சு தக்க வச்சு தக்க வச்சு தான் கீழடியா அப்படின்னா என்ன, அந்த கீழடிங்கிற சொல்லே வந்து ஏதோ ஒண்ணு வந்து உள்ளுக்குள்ளர வந்து மறைஞ்சிருக்கிறது மாதிரி இருக்கே அப்படிங்கிறத யோசிக்க வைத்தது. அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு அந்த கீழடியில கிடைத்திருக்கக்கூடிய பல்வேறு விதமான பொருட்கள், அகழாய்வு மூலமாக கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான பொருட்கள் தமிழருடைய பண்பாட்டு பாரம்பரியத்தை உலகுக்கு சொன்னது. அதுல நமக்கு மாற்று கருத்து கிடையாது. கீழடி அகழாய்வை ஒரு ஜனரஞ்சகப்படுத்தியதில், மக்கள் மயப்படுத்தியதில், பொதுவாக தொல்லியல் சார்ந்த அறிவையும் அக்கறையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்தியதில் இவர்கள் ஒரு மகத்தான பங்களிப்பை செய்திருக்கிறார்கள், செய்தார்கள், நாம் மறுக்கவில்லை. ஆனால் இந்த பண்பாடு, இந்த தொல்லியல், இந்த வரலாறு யாருடைய வரலாறு என்று சொல்லியிருக்க வேண்டும்? தமிழருடைய வரலாறு, தமிழருடைய பண்பாடு, தமிழருடைய அடையாளம், தமிழருடைய பண்ப தொன்மை என்று தானே வந்து சொல்லியிருக்கணும். இங்க தமிழர்கள், தமிழருடைய தாய்மடி கீழடி என்றெல்லாம் பேசிவிட்டு பிடிமண் எடுத்து ஊர் ஊராக பிரச்சாரம் செய்துவிட்டு பாராளுமன்றத்திலே கீழடி நாகரிகம் திராவிட நாகரிகம் என்று சொல்வது தமிழருடைய அடையாளத்தை மறைப்பது, திரிப்பது, சிதைப்பது தவிர வேறு என்னவாக இருக்க முடியும்? ஆகவே இதே மதுரையில் இதே மதுரையில் கீழடி வரலாற்றை சுருக்க பார்க்கக்கூடிய ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. கீழடி வரலாறோடு தமிழருடைய வரலாறு முடிந்து விட்டது, போதும் என்பதை போல ஒரு நிறைவை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. அதை உடைத்து, இல்லை இல்லை, கீழடியும் எங்களுக்கு ஒரு அடையாளம் தான், கீழடியை தாண்டி இன்னும் எங்களுக்கு ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான கீழடி பொருட்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் நம்முடைய வழக்கம் நீர் சார்ந்த நிலம் சார்ந்த ஒரு பண்பாட்டு வழக்கத்தை நாம் கொண்டிருப்பதனால நமக்கு இன்னும் பல்வேறு விதமான சான்றுகள் கிடைக்கத்தான் செய்யும், கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? நீருக்கும் இந்த மக்களுக்கும் இருக்கக்கூடிய உறவை, அந்த கண்ணியை முற்று முழுதாக அறுத்தறிந்து விட்டார்கள். உங்களுக்கு தெரியுமா, கீழடியிலே கண்டுபிடிக்கப்பட்ட பல்வேறு விதமான பானை ஓடுகளிலே தமிழி எழுத்து பொறிக்கப்பட்ட பல பெயர்கள் வந்து தெரியும். இப்போ உங்ககிட்ட வந்து கேட்டோம்னா ஏதாவது கீழடியில கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பழங்கால பெயர்கள் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னா நீங்க சொல்லுவீங்க ஆதன், இயனன், திசன், குவிரன் அப்படின்னு பல பேர் வந்து சொல்லுவீங்க. ஆனா அதே கீழடியில கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பெயர் ஒன்று இருக்கிறது, மடைச்சி என்கிற ஒரு பெயர். இந்த மடைச்சி என்கிற ஒரு பெயரை குறித்து தொல்லியல் துறையோ அல்லது இங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர்களோ பெரிதாக எதுவுமே பேசவில்லை. ஏனென்று சொன்னால் அந்த மடைச்சி என்கிற அந்த பெயரானது நமக்கெல்லாம் நீரை சேமித்து, நீரை பாதுகாத்து, நீரை பகிர்ந்தளித்து ஒரு சமூகம், ஒரு தொழில் குலம் இருந்தது என்று நாம் வந்து சொன்னோமே, அந்த நீராணிக்கர், நீர் அளவைக்காரர், மடையர், மடை குடும்பர் என்று பல்வேறு பெயர்களில் நீர் மேலாண்மையை செய்து வந்திருந்த அந்த சமூக குலத்தினுடைய, தொழில் குலத்தினுடைய ஒரு பெண்பால் பெயர்தான் அந்த மடைச்சி என்கிற அந்த சொல். அந்த பெயர் கீழடியில கிடைச்சிருக்குது, பானை ஓட்டுல பொறிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன? நமக்கு பல்வேறு விதமான, நீங்க வந்து எல்லா குளங்களுக்கு பின்னாலும் எல்லா கண்மாய்களுக்கு பின்னாலும், நான் கூட அண்ணன் ஆனந்தண்ணன் அவர்களிடம் சொல்லுகிற போது நீர் சார்ந்த நூத்துக்கு மேற்பட்ட சொற்கள், நீர் சார்ந்த நீர்நிலைகளை குறிக்கக்கூடிய சொற்கள் வந்து இருக்குது. ஐயா மாசோ விக்டர் ஐயாவுடைய புத்தகங்களை வந்து நம்ம வந்து படிச்சோம்னா பண்டை தமிழரின் நில மேலாண்மை என்கிற ஒரு பெரிய புத்தகம். அந்த புத்தகத்தை வந்து படிக்கிற பொழுது நமக்கு பெரிய வியப்பு, நிலத்திற்கும் இந்த மக்களுக்கும் நீர் மேலாண்மைக்கும் எப்படி ஒரு சமூகம் ரொம்ப காலமா ஒரு மற்ற சமூகத்திற்கெல்லாம் முன்னோடியாக, மற்ற இனக்குழுவுக்கெல்லாம் முன்னோடியாக ஒரு தொழிலை, நீர் மேலாண்மையை செய்து வந்தது அப்படிங்கிறத அந்த புத்தகத்துல மிக விரிவா, ஆழமா, விரிவான தரவுகளை, செய்திகளை நமக்கு வந்து பகிர்ந்திருப்பார். அப்ப இந்த நீர் மேலாண்மை செய்து வந்திருக்கக்கூடிய இந்த தொழில் குலத்தை நீர்நிலையிலிருந்து அப்புறப்படுத்தியதற்கு பிறகு இன்றைக்கு எல்லா நீர்நிலைகளும் எல்லா நீர்நிலைகளும் தூர்ந்து போய்விட்டன. அந்த எல்லா நீர்நிலைகளுக்கும் நீர் வரக்கூடிய அந்த வடிகால்கள் அனைத்தும் தூர்ந்து போய்விட்டன, ஆக்கிரமிக்கப்பட்டு விட்டன. இயற்கை வேளாண் அறிஞர் நம்மாழ்வார் அவர்கள் சொன்னதை போல இரண்டு வண்டிகள் ஊருக்குள் வந்தது. ஒன்று ஆட்களை பூரா வந்து ஏத்திட்டு போய் நகரத்துக்குள்ளர வந்து கொட்டுச்சு. இன்னொரு வண்டி வந்துச்சு, இருக்கக்கூடிய கம்மாய்கள்லையும் ஆறுகள்லையும் இருக்கக்கூடிய மணலை பூரா வந்து அள்ளிட்டு போய் அள்ளிட்டு போய் நம்முடைய நீர்நிலைகளை சிதைத்து சின்னாபண்ணப்படுத்தி விட்டார்கள். நாம் இப்போ இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரங்கம் வண்டியூர் கண்மாய், பெரிய ஏரி இது. இங்க மேலமடை, இந்த ஊருக்கு பேரே வந்து மேலமடை அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. இன்னைக்கு மேலமடை திறந்து விவசாயம் செழிப்பா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த பகுதி முழுக்க இன்றைக்கு நகர விரிவாக்கமாக மாறி போனது. தமிழ்நாட்டில் பல்வேறு விதமான கண்மாய்கள், நீர்நிலைகள், சங்கிலி தொடர் கண்மாய்கள் வந்து உருவாக்கப்பட்டன. நீரை விழக்கூடிய மழை நீரை எப்படி சேமிப்பது, என்னென்ன வடிவங்களில் அதை சேமிப்பது, எப்படி பகிர்ந்தளிப்பது என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பம் சார்ந்த அறிவை நாம் இன்றைக்கு இழந்து நிற்கிறோம். எல்லா நீர்நிலைகளையும் பொதுப்பணித்துறை எடுத்ததற்கு பிறகு நீர்நிலைகள் சார்ந்த எந்த விதமான அறிவும் புரிதலும் பண்பாட்டு நடத்தைகளும் இன்றைக்கு பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடமோ அல்லது அந்த துறையிடமோ எதுவுமே வந்து கிடையவே கிடையாது. காரணம் பார்த்தீங்கன்னா அதனுடைய விளைவு இன்றைக்கு பத்து யானைகள் முங்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு கம்மாயிலையும் ஒவ்வொரு குழியும் மண்ணை பூரா வந்து தோண்டி எடுத்துட்டான். தண்ணி எப்படி வந்து மடை போய் வந்து ஏறு பாயும்? அப்ப மடை ஏறாத கண்மாய்கள் வந்து இருக்கிற போது அங்க இருக்கக்கூடிய வயல்வெளிகள் வந்து எப்படி வந்து விளையும்? அதனால அந்த நிலத்தை விட்டு விட்டு, கிராமங்களை விட்டு விட்டு இன்றைக்கு பிழைப்பு தேடி, தொழில் தேடி இன்றைக்கு நகரம் சார்ந்த ஒரு வாழ்வையும் தொழிலையும் இன்றைக்கு செய்வதற்காக வந்து போய்விட்டார்கள். இதனுடைய விளைவு என்னவாக மாறும் என்று சொன்னால், இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்து அல்லது ஐநூறு ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகள் கழித்து இந்த மண்ணை தோண்டுகிற போது, நமக்கு இப்பொழுது தோண்டி கொண்டிருக்கிற பொழுது நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த அடையாளங்கள் நமக்கு தெரிகின்றன.
ஒரு நூறு ஆண்டுகள் கழித்து இந்த மண்ணை தோண்ட போகிறார்கள். அப்பொழுது கிடைப்பதெல்லாம் சாராய பாட்டில்களை தவிர வேறு எந்த விதமான அடையாளங்களும் கிடைப்பதில்லை. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்தை குடிக்க வைத்து இந்த சமூகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் நீர்நிலைகள் அனைத்தையும், நீர் சார்ந்த பண்பாட்டு சிதைவுகள் அனைத்தையும் இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய தொன்மை என்பது வெறுமனே தொல்லியல் மூலமாக கண்டறியக்கூடிய பொருட்களில் மட்டும் இல்லை, வெறும் பொருட்களில் மட்டும் இல்லை, வெறும் கட்டிடங்களில் மட்டும் இல்லை, இசையில் இருக்கிறது. அவர் ஐயா மருத்துவம் சொன்னார்கள், மருத்துவத்தில் இருக்கிறது, வணிகத்தில் இருக்கிறது, அதே போல தொல்லியல் அகழாய்வு பொருட்களில் வந்து இருக்கிறது. நாம் இப்பொழுது உங்களிடம் வந்து பேசிக் கொண்டிருக்கிற பொழுது நான் சின்ன சின்ன ஒரு பண்பாட்டு கூறுகளைத்தான் சொன்னேன். ஒவ்வொரு அசைவுக்கு பின்னாலேயும் பண்பாட்டு கூறுகள் இருக்கிறது, பண்பாட்டு பின்புலங்கள் பின்புலங்கள் இருக்கின்றன, பண்பாட்டு காரணிகள் வந்து இருக்கின்றன. அதை நாம் தேடி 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 கண்டுபிடிக்கிற பொழுது தமிழருடைய தொன்மை என்பது எவ்வளவு தூரத்திற்கு மிக பழமையானது, முன்னோடியானது, மூத்தது என்பதை உலகத்திற்கு பறைசாற்ற முடியும். மிகச்சிறந்த மிகச்சிறந்த முறையில இந்த நிகழ்வை, இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் பேசுவதை நிறுத்தி அரங்குகளிலும் இது போன்ற மாநாடுகளிலும் கருத்தரங்குகளிலும் பேசுவதை நிறுத்தி கால் நூற்றாண்டாகிவிட்டது. மறுபடியும் என்னை பேசுவதற்கு அழைத்து இந்த அரங்கிலே வாய்ப்பு கொடுத்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்கத்திற்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் நான் நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். நிறைய பேசலாம், ஆனா இந்த குறைவனைனா அடுத்து அமர்வு வந்து தொடங்கணும். நிறைய அறிஞர் பெருமக்கள்லாம் நிறைய வந்து பேசணும். உங்களை போல நானும் வந்து பேச்சை கேட்கறதுக்காக நான் வந்து காத்துட்டு இருக்கிறேன். இதன் மூலமா ஒரு உந்துதலை, ஒரு புரிதலை இந்த ஒரு இருபது நிமிஷத்துல இருபத்தஞ்சு நிமிஷத்துல நீங்க வந்து அடைஞ்சா வந்து போதுங்கிறதான். எனக்கு கிடைச்ச தகவல்களை, எனக்கு கிடைச்ச அந்த தரவுகள் அனைத்தையும் உங்களிடம் வந்து கொட்டி தீர்க்க வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. அதை நூல்கள் வழியாகவும் கட்டுரைகள் வழியாகவும் இதழ்கள் வழியாகவும் நாம் வந்து நிறைய தெரிந்து கொள்ள முடியும். நாம் இந்த நேரத்தில் ஒரு உணர்வை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஆகையால் செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.